அஸ்தினாபுரத்துல ஒரு பிரம்மாண்டமான போட்டி நடக்குது. அர்ஜுனன் தன்னோட வில்வித்தையை காட்டி எல்லோரையும் பிரமிக்க வைக்கிறான். மொத்த மைதானமும் அர்ஜுனா அர்ஜுனான்னு கொண்டாடுது. துரோணர் பெருமையா பார்க்கிறார். உலகத்திலேயே சிறந்த வில்லாளன் என் மாணவன்தான். ஆனா அந்த கரகோஷத்தை எல்லாம் உடைக்கிற மாதிரி ஒரு இடி முழக்கம் கேட்டுச்சு. கூட்டத்தை கிழிச்சுக்கிட்டு சூரியன் மாதிரி ஒரு வீரன் உள்ளே வந்தான். அவன்தான் கர்ணன். அவன் நேரா அர்ஜுனன் கிட்ட போய், அர்ஜுனா, நீ செஞ்ச வித்தைகள் எல்லாம் எனக்கும் தெரியும். இன்னும் சொல்ல போனா உன்னை விட சிறப்பா செய்ய தெரியும். போட்டிக்கு வரியா அப்படின்னு சவால் விட்டான். கர்ணன் வில்லை எடுத்து அம்பு விடுறதுக்கு முன்னாடி கிருபர் குறுக்கே வந்தார். நில்லு கர்ணா, இது இளவரசர்கள் மோதிர களம். அர்ஜுனன் ஒரு சத்திரியன். அவனோட போட்டியிட உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன் குலம் என்ன? கோத்திரம் என்ன? உன் அப்பா யாருன்னு கேட்டார். அந்த ஒரு கேள்வி கர்ணனோட ஒட்டுமொத்த திறமையையும் தடுத்து நிறுத்திடுச்சு. தேரோட்டியின் மகங்கிற ஒத்த வார்த்தை அவனை தலைகுனிய வச்சது. சபை முழுக்க நிசப்தம். அர்ஜுனன் சிரிக்கிறான். கர்ணன் அவமானத்தால கூனி குறுகி நிற்கிறான். நமக்கு இங்க இடம் இல்லைன்னு அவன் திரும்பி போக நினைச்ச அந்த நொடி ஒரு குரல் ஒலிச்சது. நிறுத்துங்கள். அது துரியோதனன். அவன் சொன்னான், வீரத்துக்கும் குலத்துக்கும் என்ன சம்பந்தம்? கர்ணன் இளவரசன் இல்லை என்பதுதான் பிரச்சனைனா, இதோ இப்பவே இவனை அங்கதேசத்துக்கு அரசனாக முடிசூட்டுகிறேன்னு அறிவிச்சான். கர்ணன் இதை எதிர்பார்க்கல. துரியோதனன் மட்டும் அன்னைக்கு கை கொடுக்கலனா கர்ணன் வெறும் தேரோட்டி மகனாவே திரும்ப போயிருப்பான். அவனோட வில் திறமை அந்த மண்ணோட போயிருக்கும். ஆனா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கர்ணன் தைரியமா அந்த சபைக்குள்ள வந்து என்கிட்ட திறமை இருக்குன்னு காட்டினதால தான் துரியோதனன் கண்ணுக்கு அவன் பட்டான். நண்பர்களே, கர்ணனுக்கு வாய்ப்பு கொடுத்தது துரியோதனனா இருக்கலாம், இல்ல வேற யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனா முக்கியம் என்னன்னா, கர்ணன் அன்னைக்கு அந்த காலத்துல தன்னோட திறமையை வெளிக்காட்டாம இருந்திருந்தா அந்த வாய்ப்பு அவனை தேடி வந்திருக்காது. வாய்ப்பு கொடுக்க வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஆராய்ச்சி பண்ணதை விடுங்க. உங்க திறமை சரியான அளவுல இருந்தா கடவுளே கிருஷ்ணன் ரூபத்துல வந்தாலும் சரி, துரியோதனன் ரூபத்துல வந்தாலும் சரி, உங்களை அங்கீகரிச்சே ஆகணும். வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்க திறமையை வளர்த்துக்கிட்டே இருங்க. தகுதி இருக்கிறவனை தேடி வாய்ப்பு தானா வரும். இதைத்தான் வள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடைய உழை. இதோட அர்த்தம் என்னன்னா, தளராத ஊக்கம் உடையவனிடம் செல்வமானது, அதாவது இந்த கதையை பொறுத்தவரை வாய்ப்பானது தானே வழி கேட்டு கொண்டு போய் சேரும். கதவை திறக்கலன்னா உடைங்க, இல்லைன்னா புது கதவை உருவாக்குங்க. ஆனா வாசல்லையே நின்னுடாதீங்க. துணிஞ்சவனுக்கு தூரமும் இல்லை, தோல்வியும் இல்லை. இது Idhayam Pesum Neram, சிந்தனைக்கு உயிர் கொடுக்கும் கதைகள்.